வரட்டுப்பள்ளம் அணைக்கு செல்லும் பொழுது நான் பதிவு பண்ண காணொலியிலே குறிப்பிட்டிருப்பேன், அத்தானி பகுதிகளில் இருக்க நெல் வயல்களுக்குள்ளே நான் மீன்களோட காணொளி பதிவு பண்ணுறதுக்காக போகும்பொழுது கண்டிப்பாக காணொளி பதிவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. இந்த ரூட், அதாவது இந்த பாதையில் நிறைய பேர் காணொளி பதிவு பண்ணியிருப்பாங்க. நிஜமாகவே ஒரு அருமையான இடம். ஆயிரம் ஏக்கருக்கு மேலே இந்த இடத்துல நெல் வயல்களில் நெல் விளையும். அதாவது பவானி ஆற்றிலிருந்து திறந்து விடப்படுற தண்ணீரை பயன்படுத்தி வருடம் மூன்று போகம் விளையிற பூமி அப்படிங்கிறது நிஜமாகவே இந்த இடத்துக்கு தான் பொருந்தும். தற்பொழுது கதிர்கள் முற்றி அறுவடைக்கு தயாராக இருக்கிற சில வயல்களும் இது இடையில இடையில இருக்கும். அறுவடையும் ஆரம்பிச்சிட்டாங்க சில இடத்துல. நிஜமாகவே இந்த பகுதியை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் தெளிவாக பதிவு பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். முழு காணொலியும் பாருங்கள். நாளை இந்த வாய்க்கால்களில் நான் பதிவு பண்ண மீன்களோட காணொலியும் நான் பதிவு பண்ணுறேன். கோப்ரோவில் பைக்கில் போகும் பொழுது இதை நான் பதிவு பண்ணேன். ஏன்னா நம்ம மொபைலில் என்ன தான் தெளிவாக பதிவு பண்ணாலும் இந்த கிம்பல் எஃபெக்ட்டுங்கிறது, அதாவது எந்த ஒரு அதிர்வுகளும் பதிவாகாமல் ஓரளவுக்கு தெளிவாக பதிவாகுங்கிறது கோப்ரோவில் தான். நீண்ட நாட்களாக நான் முயற்சி செஞ்சுருக்கேன். ஆனால் இன்று என்னால் ஓரளவுக்கு இந்த பகுதிகளை அழகாக பதிவு பண்ண முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் முழு காணொலியும் பாருங்கள். தொடர்ந்து இதே போன்ற நிறைய காணொளிகளை பதிவிடுறேன்.